அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். எல்லோரிடமும் மிகுந்த அன்பு பாராட்டுகிறார் அண்ணன் சீமான். சக அரசியல் கட்சி தலைவர்களின் சுக துக்கங்களில் பங்கேற்கிறார். அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறார். அறிக்கைகள் வெளியிடுகிறார். ஆனாலும் அவர் மீது மிகச்சிலர் மிகுந்த வன்மமாக இருக்கிறார்கள். அந்த மிகச்சிலர் அவரோடு மிகுந்த நெருக்கத்தில் ஒரு காலத்தில் இருந்தவர்கள். பன்னெடும் காலமாக அவரால் ஆசான் என்றும் அண்ணன் என்றும் போற்றி கொண்டாடப்பட்டவர்கள். இந்த வன்மத்திற்கும் வெறுப்பிற்கும் பின்னால் இருக்கிற அரசியல் என்ன? அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் நடத்தும் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் வியூகம் எப்படிப்பட்டது? இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொளியில் நாம காண இருக்கிறோம். அண்ணன் சீமானின் அரசியல் வாழ்க்கை இரண்டாக இருக்கிறது. முதலாவதாக திராவிட கருத்துக்களை ஏற்று அவர் பெரியாரிய அம்பேத்கரிய மேடைகளில் நாடு முழுக்க பேசி வந்தது. இரண்டாவதாக தலைவர் மேதகு அவர்களை சந்தித்த பிறகு தத்துவ படிநிலைகளில் தன்னை உயர்த்தி கொண்டு தமிழ் தேசியவாதியாக உருவானது. முதல்ல தன்னை திராவிடர் என்றும் தன்னை பொது உடைமைவாதி என்றும் அவர் சொல்லிக்கொள்ளும் போதெல்லாம் இங்கே யாருமே எதிர்க்கலங்க. ஆனால் அவரை தன்னை தமிழன் என்று என்று அடையாளப்படுத்தி கொள்ள தொடங்கினாரோ அன்றிலிருந்து தொடங்கியதுதான் அனைத்து பிரச்சனையும். கூடுதலாக திராவிடத்தை அவர் தீவிரமாக எதிர்க்க தொடங்கியிலிருந்து அவர் யார் யாரையெல்லாம் அண்ணன் என்றும் ஆசான் என்றும் தனக்கு கற்றுக் கொடுத்தவங்க என்றும் அவர் நேசிச்சாரோ அவர்கள் எல்லாம் தீவிரமாக அண்ணன் சீமானை எதிர்க்க தொடங்கினார்கள். இவர்களுக்கும் அவருக்கும் இதை தவிர வேறு எந்த விதமான தனிப்பட்ட முரணும் கிடையாதுங்க. அரசியல் ரீதியான தத்துவார்த்த ரீதியான முரண்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இவர்களால் சீமான் விமர்சிக்கப்படுவது அனைத்துமே தனிப்பட்ட முறையில என்பது கவனிக்கத்தக்கது. கொளத்தூர் மணி, சுபவீரபாண்டியன் போன்றோருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சொல்லப்போனால் சீமானுக்கு முன்பாகவே எல்லோரும் காங்கிரஸ் திமுகவை இவர்கள் அனைவருமே தீவிரமாக எதிர்த்தவங்க. இன்னைக்கு சீமான் பேசுற கருத்துக்களை அவர்களும் பேசினவங்க. பிறகு பிழைப்புக்காக நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள். சீமான் மாத்தல, இதுதான் பிரச்சனை. ஒரு பிறந்தநாள் விழா, வழக்கமாக பிறந்தநாள் விழாவில் என்ன நடக்கும்? பிறந்தநாள் யாருக்கோ அவரை எல்லாரும் வாழ்த்தி பேசுவாங்க. ஆனால் நிகழ்ச்சியில பங்கு பெறாத, முற்றிலும் அந்த நிகழ்ச்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஒருவரை அந்த நிகழ்ச்சியில திட்டிக் கொண்டிருந்தால் அது என்ன? எடுத்துக்காட்டாக அண்ணன் திருமாவளவனுக்கு பிறந்த நாள் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருடைய பிறந்தநாள் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பிறந்தநாள் விழாவில் இணைய அமர்வில் அண்ணன் சீமானே கலந்து கொண்டு அண்ணன் திருமாவளவனை வாழ்த்தி பேசினார். அந்த உரை இப்போதும் இணையதளங்களில் காண கிடைக்குது. அவரை போல அண்ணன் திருமாவளவனை யாராலும் புகழ முடியாது. அப்படிப்பட்ட அன்பும் புகழ்ச்சியும் மிக்க உரை அது. ஆனால் ஒவ்வொரு முறை பிறந்தநாள் விழா நடக்கும் போதும் கவியரங்கம் என்ற பெயரில் வரும் கவிதைகள்லையும் விருந்தினர்கள் உரைக்கும் கருத்துக்கள் என்ற முறையிலையும் அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட ரீதியில தாக்குகிற விழாவாக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா மாற வேண்டிய அவசியம் என்ன? உங்களை உயிருக்குயிராக நேசித்து உங்களை உடன் பிறந்த அண்ணனாக நினைத்து அரசியல் ரீதியாக கூட எந்த விமர்சனமும் அண்ணன் திருமாவளவனை செய்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனம் பாராட்டுகிற அண்ணன் சீமானை மூன்றாம் தர பேச்சாளர்களை வர வைத்து அவரை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேச, திருமாவளவன் அதை ரசிக்க, இது என்ன மனநிலை? அப்படி என்ன சீமான் என்ன தவறு பண்ணிட்டாரு? உங்களை போல அவர் என்றாவது நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாரா? நீங்கள் ஆதரிக்கின்ற கட்சியின் தலைவர்கள் போல கோடி கோடியாய் சேர்த்து வைத்து ஆசியாவின் ஆறாவது பணக்காரராக மாறி இருக்கிறாரா? மலையை வெட்டி கடத்தி இருக்கிறாரா? கனிம வளங்களை கொள்ளையடித்திருக்கிறாரா? மணலை விற்று பிழைத்திருக்கிறாரா? அல்லது அரசியலை மூலதனமாக வைத்து அதிகாரத்தை அடைந்து கொண்டு அதன் மூலமாக கோடி கோடியாய் சேர்த்து வைத்து அதை செலவு செய்து கொண்டிருக்கிறாரா? எதற்காக உங்களுக்கு சீமான் மேல அவ்வளவு கோபம்? அவர் தமிழன் என்று சொல்வதுதான் உங்களுக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்குன்னா, இல்லாத திராவிட அடையாளத்தை எங்கள் மீது சுமத்தும் திமுக மீதும் திராவிட ஆதரவாளர்கள் மீதும் எங்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கணும். இதே கொளத்தூர் மணி சீமான் அண்ணன் ஈழத்துல போய் தலைவரை சந்தித்து வரும்போது அங்கு நடந்த சம்பவங்களை அவர் விவரித்து கூறும்போது அருகில உட்கார்ந்துட்டு கேட்டவர் தானே. அவர் மேடையில, அதாவது கொளத்தூர் மணியின் மேடையில அண்ணன் சீமான் பேசும்போது இந்த விவரங்களை எல்லாம் விளக்கமா பேசும்போது கைத்தட்டி ரசித்தவர் தானே. அப்பெல்லாம் கைத்தட்டிட்டு விட்டு இப்போது அதெல்லாம் பொய்ன்னு சொல்வது என்ன நாடகம்? கொளத்தூர் மணிக்கும் கோவை ராமகிருஷ்ணனுக்கும் திருமுருகன் காந்திக்கும் சீமானோடு என்னதான் பிரச்சனை? சீமான் தமிழன் என்று சொல்லிவிட்டார், நாம் தமிழர் என்று வேறு சொல்றாரு, திராவிடம் திராவிடர் என்பது பொய்ன்னு சொல்றாரு, பெரியார் தமிழை திட்டிவிட்டார் என்ற உண்மையை சீமான் சொல்லிவிட்டார். வைகோவுக்கு என்ன பிரச்சனை? திருமணம் ஆன உடனேயே வைகோவை நேரடியாக சந்தித்து அவர் தலைமை நிலையத்துக்கு போய் அவரை நேரடியாக பார்த்து வாழ்த்துக்கள் பெற்றுக்கொண்டவர் அண்ணன் சீமான் மற்றும் எங்களது அண்ணி கயல்விழி. வைகோ ஈழத்தில் நடந்த இனத்தின் பிரச்சனையை எங்கோ ஒரு தீவின் பிரச்சனையாக கருதி கொண்டு நாங்கள் போராளிகளை ஆதரிக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருந்தார். அதை சீமான் மாற்றி அமைத்தார். ஈழ பிரச்சனை என்பது எங்கோ நடக்கிற பிரச்சனை அல்ல, அது என் இனத்தின் பிரச்சனை. போராளிகள் என்பவர்கள் எங்கள் உடன் பிறந்தவர்கள், எங்கள் இனத்தின் காவலர்கள். ஈழம் என்பது தமிழர்களின் மற்றொரு தாய்நிலம் என்று சீமான் பேசினார். அவ்வளவுதானே. இந்த உறுதிப்பாடு இதற்கு முன்பாக வேறு யாருகிட்ட இருந்திருக்கு? வேற எந்த தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்ட்ட இருந்திருக்கு? வைகோட்டை இல்ல, கொளத்தூர் மணிகிட்ட இல்ல, யாரிடமும் இருந்ததில்லை. அதனால்தான் உலக தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து சீமான் பின்னால் நிற்கிறாங்க. அது வைகோவுக்கு பிடிக்கல.
ஒரு மனிதன் உறுதிப்பாட்டோடு தன் நிலைப்பாட்டில் நேர்மையாக நின்றால் அவனை பாராட்டத்தானே வேண்டும். ஏன் எதிர்க்கப்படுகிறான்? ஏனென்றால் எதிர்ப்பவர்கள் அனைவருமே சமரசவாதிகள். உண்மையில் அண்ணன் திருமாவளவனுக்கு சீமான் மீது அன்பு தானே வர வேண்டும். தான் செய்யாத வேலையை தான் தம்பி செய்கிறான் என்று பெருமை தானே வர வேண்டும். ஏன் கோபம் வருது? திருமாவளவன் இனத்தை அழித்த காங்கிரசுக்கு ஓட்டு கேட்கிறாரு. சோனியா வாழ்க சோனியா வாழ்க என்று மேடையில் அவரே நின்று முழக்கம் போடுறாரு. இது அவர் பிரச்சனை, அவரு பாடு. ஆனா தன்னோட பிறந்தநாள் விழாவில் யாரோ முகவரி அற்றவனையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு மூன்றாம் தர யூடியூபரை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை திட்ட வைத்து வேடிக்கை பார்ப்பதன் பெயர் என்ன? இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் யாராவது பேசினால் திருமாவளவனை அவமானப்படுத்தி விட்டார்கள். இது என்ன இது? நாங்கள் உங்க அரசியல் நிலைப்பாட்டை தானே கேள்வி கேட்கிறோம். என்றாவது தனி மனித பிரச்சனை எடுத்து மேடையில் பேசியிருக்கிறோமா? பேசினா நீங்க தாங்குவீங்களா? எங்க அண்ணன் சீமான் தான் அதை அனுமதிப்பாரா? இது என்ன வேலை? யாருக்கான வேலை? அந்த தனி மனிதன் ஒருவனாக கத்தி கத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கட்சி கட்டமைப்பை உருவாக்கி ஒவ்வொரு தேர்தலிலும் கூட்டணி வைக்காமல் சூட்கேஸ் பேரத்தில் ஈடுபடாமல் தன் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாற்றி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சிட்டான். உழைப்பால் உயர்ந்திருக்கிறான் என் அண்ணன் சீமான். அதுல என்ன பிரச்சனை? பெரியாரை திட்டிட்டாரு. சரி, பெரியார் தமிழையும் தமிழ் முன்னோர்களையும் திட்டாததையா சீமான் திட்டிட்டாரு? பெரியாரை விமர்சிக்க கூடாது என்று எங்கேயாவது எழுதப்பட்டிருக்கிறதா? இந்த தமிழ்நாட்டை ஆண்ட திமுக தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் உலகத்திலேயே புனிதமானவர்களா? இந்த நாட்டை அவர்கள் சுரண்டிய கதை திருமாவளவனுக்கும் கொளத்தூர் மணிக்கும் கோவை ராமகிருஷ்ணனுக்கும் திருமுருகன் காந்திக்கும் சுபவீர பாண்டியனுக்கும் தெரியாதா? இவர்களையெல்லாம் தாண்டி சீமான் என்ன தவறு செஞ்சிட்டாரு? நான் கேட்கிறேன். மனசாட்சி என்ற ஒன்று இருந்தால் இவர்கள் இதற்கு பதில் சொல்லட்டும். இந்த சவுக்கு சங்கரு இதே திமுக அரசால் சுற்றி சுற்றி பழிவாங்கப்பட்டு எங்கு செல்லும் இடங்களெல்லாம் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்ட போது விடுதலையான உடனேயே வீட்டுக்கு அழைத்து உனக்காக அண்ணன் இருக்கண்டா என்று உரிமை குரல் கொடுத்தவன் என் அண்ணன் இல்லையா? எனக்கு திமுக காரர்கள் அண்ணா திமுக காரர்கள் அவர்களெல்லாம் திட்டுவது, எங்களை எதிர்ப்பது, எங்களோடு மோதுவதெல்லாம் பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. அதை எதிர்கொள்ளத்தான் இந்த அரசியலுக்கே நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் கட்சி ஆரம்பிக்கும் போது எப்போதும் ஐயா ராம்தாஸ் அவர்களையும் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் நாம் விமர்சிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு தானே அண்ணன் சீமான் கட்சியை ஆரம்பிச்சாரு. என்றாவது அண்ணன் என்ற சொல்லை தாண்டி நாங்கள் யாராவது திருமாவை பத்தி பேசியிருப்போமா? அண்ணன் திருமாவளவனின் பிறந்தநாள் விழாவில் அவரை வாழ்த்துவதற்கு பதிலாக நாளை இந்த மனநோயாளிகள் உட்கார்ந்து கொண்டு அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையிலெல்லாம் இழுத்து திட்டி தீர்க்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? அன்பான விடுதலை சிறுத்தை உறவுகளே, உங்களது கோபத்தை சாதிக்கு எதிராக, அதிகாரத்திற்கு எதிராக திருப்புங்கள். சமரசம் இல்லாத ஒரு அரசியலை மேற்கொள்ள சொல்லி அண்ணன் திருமாவிடம் பேசுங்கள். யாரிடமும் பணிந்து போகவோ வணங்கி போகவோ தேவையில்லை. நிமிர்ந்து நிற்போம் வாருங்கள் என்று அண்ணன் திருமாவளவனை அழையுங்கள். அதை விடுத்துவிட்டு உடன் பிறந்த எங்களை திட்டி தீர்த்து எங்களை எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? கும்பகோணம் அன்னை கல்லூரியில எங்கள் கல்லூரி எங்கள் பெருமை என்ற ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்வு நடக்கிறப்போ கல்லூரிக்கு வெளியே ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு வெளியே நின்றுக்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த உறவுகள் கல்லூரிக்கு எதிராக முற்றுகை நடத்துகிறோம் என்ற பேரில் ஒரு போராட்டம் நடத்தியதாக தகவல் வந்தது. அது என்ன பிரச்சனைனா, செஞ்சி கூட்டத்தில் அண்ணன் ஹுமாயூன் கபீர் வந்து அண்ணன் திருமாவளவனை பற்றி தவறாக பேசிட்டாங்க. அப்படி என்ன தவறாக பேசிட்டார் அவர்? என்ன தப்பாக பேசிட்டாரு? சமரசம் இல்லாமல் நில்லுன்ன, நிமிர்ந்து நில்லுன்ன, கோபாலபுரத்துக்கிட்ட அடிமையாக இருக்காத, நீ தனிச்சு நில்லு, கம்பீரமா நில்லு, நீ ஒரு இனத்தின் பிரதிநிதியா, ஒரு இனத்தின் மன்னனா, எங்கள் அண்ணனா நீ இருக்கிற, நீ எதற்கு கோபாலபுரத்துக்கிட்ட அடிமையா இருக்கணும்னு கேட்டுவிட்டாரு. அது என்ன உலகத்திலே மாபெரும் குற்றமா? அதற்காக அண்ணன் ஹுமாயூன் கபீரை பற்றி எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசி அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவர் கல்லூரியை பற்றி அவரை பற்றி மிகுந்த அவதூறு பரப்பி அந்த ஒரே ஒரு விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர் இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை தலைமை கண்டிக்க வேண்டாமா? இதுதான் அரசியல் நாகரிகமா? அதுல பேசின ஒரு பொறுப்பாளர் பேசுறாரு, நீ பல்லர்லேருந்து சாதி மாறியவன் தானே என்று அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்களை சாதி குறிப்பிட்டு பேசி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாரு. இதுதான் உங்க ஜனநாயகமா? குறிப்பா அன்னை கல்லூரியை குறிவைத்து இந்த விடுதலை சிறுத்தைகளின் ஒற்றை பொறுப்பாளர் ஒரே ஒரு நபர், அவர் வந்து ஒவ்வொரு முறையும் தகராறு செய்யும் போதெல்லாம் நான் நமது அண்ணன் கட்சி, அதோட நம்ம மோத வேண்டாம் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாங்கள் விலகி செல்லலையா? இன்றைக்கும் அந்த ஒருத்தரை தவிர விடுதலை சிறுத்தைகளின் உறவுகளை நாங்கள் உடன் பிறந்தவர்களாக நினைக்கவில்லையா? ஒருவர் அரசியல் மேடையில விமர்சித்தால் நீங்க ஒரு மேடையை போட்டு திட்டுங்க, பேசுங்க, விமர்சிங்க. ஆனால் அதை விடுத்து விட்டு அவர் கல்லூரி நடத்துகிற வளாகத்தை போய் நாங்கள் முற்றுகையிடுவோம்னு போய் நின்னா என்ன அர்த்தம்? அங்க எத்தனை ஆயிரம் மாணவ மாணவிகள் படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது? தமிழ்நாட்டிலேயே அதிகம் ஆதித்தமிழர்கள் படிக்கின்ற கல்லூரி அன்னை கல்வி நிறுவனம் தான். அதிகம் ஆதித்தமிழர்கள் வேலை பார்க்கிற கல்லூரியும் அன்னை கல்வி நிறுவனம் தான். தானே ஒரு ஆதித்தமிழன், தான் வந்து மார்க்கம் தான் மாறி இருக்கிறேன், மதம் தான் மாறி இருக்கிறேன், நான் ஒரு இஸ்லாமியனா மார்க்கம் மாறி இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஆதித்தமிழர்கள் மீது உள்ள பற்றை வெளிப்படுத்துபவர் அண்ணன் ஹுமாயூன் கபீர். அவர் ஒரு அரசியல் கட்சியில இருக்காரு. அவர் கட்சியின் நிலைப்பாட்டை மேடையில ஏறி பேசுறாரு, விமர்சிக்கிறாரு. நீங்க என்ன பண்ணலாம்? உங்கள் கட்சியின் நிலைப்பாட்டை உங்கள் மேடையில பேசுங்க. அதை விடுத்துட்டு கல்லூரியை போய் முற்றுகையிடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுதான் ஜனநாயக போக்கா? ஒரு இஸ்லாமியர் நடத்துகிற கல்வி நிறுவனத்தை போய் எவ்வளவு மோசமா அவதூறு பரப்பி அவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் விதமாக அந்த கல்லூரியை பற்றி அவதூறு பரப்புவோம் எல்லாம் திட்டமிட்டு யோசிச்சுக்கிட்டு இந்த வேலையை பார்த்தீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி கொள்கையா? இது தலைமைக்கு தெரியுமா? இது போன்ற நடவடிக்கைகளை தலைமை ஆதரிக்கிறதா? ஒரு கட்சியை அதற்கு எதிராக இருக்கிற கட்சி விமர்சிப்பது என்பது ஜனநாயகத்துல ஒரு அங்கம்.
அப்படி பார்த்தா திமுகவை அண்ணா திமுக காலங்காலமாக விமர்சிச்சுட்டு வருது, அண்ணா திமுகவை திமுக காலங்காலமாக விமர்சிச்சுட்டு வருது. விடுதலை சிறுத்தைகளை பற்றியே எத்தனையோ கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளை பற்றி விமர்சிச்சிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளை எதிரியாக பார்க்கிறது, விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிரியாக பார்க்கிறது. அந்தந்த தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் போய் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட போய் முற்றுகையிடுவோம்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு என்ன ஆகும்? திமுக பேசுறதுக்கெல்லாம் அண்ணா திமுக காரங்க உடனே போய் நாங்கள் திமுக காரங்க வீட்டையெல்லாம் முற்றுகையிடுறோம், திமுக காரங்க தொழில் நடத்துகிற இடத்தையெல்லாம் முற்றுகையிடறோம், திமுக காரங்க காலேஜ் நடத்தினா அதை போய் முற்றுகையிடறோம்னு ஓடி போய் நின்னோம்னா என்ன ஆகும்? அதே போல் அண்ணா திமுகவுக்கும் இதே மாதிரி வந்தால் என்ன ஆகும்? இப்படி எந்தவித அடிப்படை புரிதலும் இல்லாமல், ஒரு ஜனநாயக புரிதலும் இல்லாமல், கருத்துரிமையை மதிக்காமல், கருத்தை கருத்தால் சந்திப்போம் என்ற போக்கை இல்லாமல் இந்த விடுதலை சிறுத்தைகள் இங்க சேர்ந்த ஒரே ஒரு பொறுப்பாளர் அவரது தூண்டுதலின் பேரால ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்றுகிட்டு ஒரு கல்லூரியை பத்தி அவதூறு பரப்புவது என்பது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? நீங்க என்ன பண்ணலாம், ஒரு கூட்டத்தை போடுங்க, அருகிலேயே ஒரு கூட்டத்தை போடுங்க. இங்க கும்பகோணத்துல ஒரு கூட்டத்தை போடலாம், இல்ல நீங்க சோழபுரத்திலே ஒரு கூட்டத்தை போடலாம், போட்டு பேசுங்க. உங்கள் கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் வைங்க. உங்களது கருத்துக்கள் சரி என்றால் மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், எங்களுடைய கருத்து சரி என்றால் மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அதை தாண்டி கல்லூரியை முற்றுகையிடுவோம், கல்லூரியை நடத்த விடாம செய்வோம் என்று சொல்வது என்பது அங்கே படிக்கின்ற ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தில் கையை வைப்பதற்கு சமமாகும். இந்த நாட்டின் ஒவ்வொரு அணுவிலும் பிரச்சனை என்றால் ஓடி போய் முதல் ஆளா நிற்பது அண்ணன் சீமான் தான். யாரை அடித்தாலும் அண்ணன் சீமானுக்கு தான் வலிக்குது. இன்றைய ஜூனியர் விகடன் இதழில் கூட தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி எதிர்த்து அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் என்று எந்த கட்சியும் போராடுவதில்லை, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போராடுகிறது என செய்தி வருகிறது. தொடர்ச்சியாக போராட்டங்கள் மூலமாக மக்கள் ஆன்மாவை அண்ணன் சீமான் தனது அனல் உரைகளால் தட்டி எழுப்புகிறார். பல்வேறு சமூக தலைவர்களை ஒன்றாக திரட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு பொதுக்கூட்டம், பனைமரம் ஏறி கல் இறக்குவது, ஆடு மாடுகளின் மாநாடு, தூய்மை பணியாளர்களின் போராட்டம், மேய்ச்சல் நில மீட்பிற்காக மலையேறி ஆடு மாடு மேய்த்தது, திருச்செந்தூரிலே தமிழிலே குடமுழுக்கு செய்ய நடத்திய மாபெரும் பொதுக்கூட்டம், மத்திய அரசு மராட்டியர்களுக்கு தாரை வார்த்த செஞ்சி கோட்டையை மீட்க கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம், பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்திற்கு எதிராக சொந்த மண்ணிலேயே தமிழர்கள் அகதியாவதை தடுக்கின்ற அதை கண்டிக்கின்ற பொதுக்கூட்டம், மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு என அடுத்தடுத்த பாய்ச்சல்களால் தமிழக அரசியல் பரப்பை தனது அதிரடி நடவடிக்கைகளால் தன் வசமாக்கும் அண்ணன் சீமான் நிகழ்த்தும் அரசியல் மாற்றம் இந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டே வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் நடத்தும் மக்கள் போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் என அண்ணன் சீமான் உறுதியாக நம்புகிறார். நம்பிக்கை உறுதியாக வென்றுத்தானே தீர வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.